அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டிற்கு தெய்வ சக்தி இருக்கிறதா, நேர்மறை சக்திகள் இருக்கிறதா என்று பார்ப்பதற்கான இண்டிகேட்டர், அதாவது ஒரு எச்சரிக்கை எது என்று பார்க்க இருக்கிறோம். நிறைய வீட்டில் வந்து நிம்மதி இருக்கலை, அடிக்கடி குடும்பத்தில் சண்டை, நோய்கள், எப்போ பார்த்தாலும் மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றது, பண நஷ்டம், பண விரயம், இன்னும் மனசே சரியில்லை, இப்படி பல பிரச்சனைகளை நாம் சொல்கிறத கேட்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து தெய்வீக சக்திகள், நேர்மறை சக்திகள் குறையிறதும், தெய்வம் வீட்டில் தங்காததும், தெய்வ சக்திகள் வீட்டில் இல்லாததுதான் இதற்கான காரணம். இதற்கான இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை மணியை கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து அந்த தெய்வ சக்தி இல்லைன்னா பள்ளிகள் வந்து ஒலிகள் எழுப்பாது. பள்ளிகள் வந்து நிறைய வீட்டுங்களில் வந்து பள்ளி வந்து கெவுளி சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்து மதத்தில் ஒரு முக்கியமான, அதுக்குன்னே ஒரு பஞ்சாங்கமே இருக்குது, கெவுளி பஞ்சாங்கம் அப்படின்னே இருக்குது. இந்த பள்ளிகள் வந்து சுத்தமாக தெய்வ சக்திகள் இல்லாத இடத்துல வந்து சத்தம் போடாது. சத்தம் போடுதுன்னாவே அந்த இடத்துல நிச்சயமாக தெய்வ சக்திகள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த தெய்வ சக்திகள் இல்லாத இடத்துல தெய்வ சக்திகளை இருக்க வைக்கிறதுக்கு சாதாரணமாக கொண்டு வந்துடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு இருண்ட இடத்துல ஒரு லைட்டு போட்டால் வெளிச்சம் வந்துட்டு போகுது. இது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. நிறைய பேர் வீட்டில் வந்து பண கஷ்டம், பண நஷ்டங்கள், அடிக்கடி பிரச்சனைகள், இது எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாமல் அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் தெய்வீக சக்திகள் நம்ம வீட்டில் இல்லாத காரணம் தான். தெய்வீக ஆற்றல் நம்மளுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு முதல் படி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம அதிகாலையில் படுக்கையிலேருந்து எழுந்து இறைவனை பிரார்த்தனை செஞ்சு இன்று நாள் நல்ல பொழுதாக அமைய வேண்டும், இறைவா இந்த நாளில் வந்து எல்லா நலங்களும் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்கிறது. இன்னும் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சாம்பிராணி புகைகள் சாம்பிராணி புகைகளை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து குங்குளியம், வெண்கடுகு இவைகள்லாம் சேர்த்து போடும்பொழுது தெய்வீக ஆற்றல் மிக அற்புதமாக இருக்கிறத நாம் கண்கூடாவே பார்த்துருக்குறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். வாரத்துக்கு ஒரு தடவை போட்டாவே போதும். அப்புறம் வீட்டில் வந்து குப்பைகள் வந்து அடிக்கடி வந்து குப்பைகளை கூட்டி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவையாவது குப்பைகளை எடுக்கணும். காலை மாலையாவது எடுக்கணும். நிறைய வீடுகளில் செய்ய மாட்டாங்க. காலையில் கூட்டுவாங்க, அப்படியே விட்டுடுவாங்க. குப்பைகளை வந்து வீட்டில் தங்க விடுறது வந்து தெய்வீக ஆற்றல், நேர்மறை ஆற்றல் வீட்டுக்கு வந்து இல்லாத இருக்கிறது இல்லாமல் இருந்துடும். இது இல்லாமல் அரோமா அப்படின்னு சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள் நிச்சயமாக வீட்டில் சுகந்தம் வாசனை எப்பொழுதும் எல்லா இடத்துலையும் கிச்சனில் கூட அந்த வாசனை திரவியத்தினுடைய வாசனை இருக்கணும், பாத்ரூமில் இருக்கணும், பெட்ரூமில் இருக்கணும், ஹாலில் இருக்கணும். இதுக்காக நம்ம வந்து பெருசாக ஒன்றும் ஒரு முயற்சி பண்ணிக்க வேண்டியதில்லை. நல்ல நல்ல நறுமணம் கொண்ட ஊதுபத்திகளை பற்ற வைக்கிறது அல்லது பச்சை கற்பூரத்தை அங்கங்கே வைக்கிறது. இதனால் வந்து பூச்சிகள் கொசுக்கள் வராது. தெய்வீக ஆற்றல் தெய்வீக ஆற்றல் மிக அற்புதமாக இறங்கக்கூடியது பச்சை கற்பூரத்தில். இதெல்லாம் ஒரு சர்வ சாதாரணமான டிப்ஸு. இதெல்லாம் இல்லாமல் வீட்டில் வந்து தெய்வீக கானங்கள் எப்பொழுதும் ஒலிச்சிக்கிட்டே இருக்கிறது. பிரமிடுகள் அதிகமாக வைக்கிறது. பிரமிடுகள் வைக்கிறது, ஒரு பிரமிடு வீட்டில் இருந்துச்சுனாவே ஒரு கோயில் ஒரு தெய்வம் இருக்கிறதாவே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா பிரமிடுகள் வான் சக்தி ஆகர்ஷணம் செய்வதில் மிக மிக அற்புதமான சக்தி கொண்டது. இந்த வகையான நடைமுறைகளை நாம் அன்றாடம் கடைபிடித்து வந்தாவே, நம்முடைய பணிகளை நாம் செய்து வந்தாவே நிச்சயமாக தெய்வீகம் வீட்டில் வந்து தெய்வீகம் வந்து நிறைஞ்சிருக்கும். நேர்மறை சக்திகள் அற்புதமாக இருக்கும். எதிர்மறை சக்திகள் இருந்தால் கூட இருந்த இடத்த கண்டு ஓடி போயிடும். ஏன்னா ஒரு சாதாரண விஷயந்தான், இருளாக இருக்கக்கூடியது இருளாகவே இருக்கும். நம்ம அந்த இடத்துல ஒரு விளக்க வச்ச உடனே அந்த இருள் காணாமல் போயிடுது இல்லை. அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு சில வீட்டு வீட்டு வீட்லேயும் எல்லா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளை மகிழ்ச்சி செய்கிறது தான் இவ்வளோ விஷயங்களும். தேவதைகள் மகிழ்ந்தார்கள்னா தெய்வங்கள் நம்முடைய வீட்டுக்கு வந்துடுவாங்க, தெய்வ சக்தி வந்துடும். எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து இதை வந்து நிறைய பேர் கடைபிடிச்சி நிறைய வந்து பலன்களை சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இதில் வந்து கடைபிடிச்சி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.